இன்று டிசம்பர் ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை பதினாறு. இன்று நட்சத்திரம் ரோகிணி காலை ஒன்பது இருபத்தி ஒன்று வரை, பிறகு மிருகசிரிஷம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை அஞ்சு பதினஞ்சு முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் மூணு மணி முதல் நான்கு முப்பது வரை மாலை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூரிய உதயம் காலை ஆறு பதினஞ்சு, சூரிய அஸ்தமனம் மாலை அஞ்சு நாற்பது. சந்திராஷ்டமம் அனுஷம். இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். மேஷம், கார்த்திகை பதினாறு செவ்வாய். மேஷம், எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். தொழில் சம்பந்தமான பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தனவரவுகள் இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் இருக்கும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல். அஸ்வினி நட்சத்திரம் சிந்தனைகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரம் அலைச்சல்கள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரம் மனக்குழப்பங்கள் உண்டாகும். ரிஷபம், பொருளாதார ரீதியாக உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன சங்கடங்கள் அகலும். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுகளின் மூலம் சேமிப்புகள் உயரும். எதிலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. கிருத்திகை நட்சத்திரம் ஆதரவு கிடைக்கும். ரோகிணி மன சங்கடங்கள் அகலும். மிருகசிரீஷம் சேமிப்புகள் உயரும். மிதுனம், வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையலாம். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மிருகசிரிஷம் அனுகூலமான நாள். திருவாதிரை செலவுகள் உண்டாகும். புனர்பூசம் முன்னேற்றம் ஏற்படும்.
கடகம், புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த எண்ணங்கள் ஈடேறும். வாகனங்களை விருப்பம் போல் மாற்றியமைப்பீர்கள். செயல்பாடுகளில் புத்தி கூர்மை வெளிப்படும். குடும்பத்தில் உங்களின் வார்த்தைக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். ஆன்மீகம் தொடர்பான செயல்பாடுகளில் மனம் ஈடுபாடும். பிள்ளைகளால் மதிப்பு உயரும். புனர்பூசம் எண்ணங்கள் ஈடேறும். பூசம் புத்தி கூர்மை வெளிப்படும். ஆயில்யம் மதிப்புகள் உயரும். சிம்மம், பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எந்த காரியங்களிலும் அவசரமின்றி நிதானத்துடன் செயல்பட வேண்டும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மனைவி வழி உறவினர்களால் நன்மை உண்டாகும். வெளி வட்டார தொடர்புகளில் கவனம் தேவை. மகம் நட்சத்திரம் தீர்வு கிடைக்கும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரம் நன்மைகள் உண்டாகும். கன்னி, வர்த்தகம் தொடர்பான பணிகளில் லாபகரமான சூழல் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் தடைகளின்றி நிறைவேறும். கலைப்பொருள்களின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். முயற்சிக்கு ஏற்ற வெற்றி கிடைக்கும். நண்பர்களை சந்தித்து மனம் மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். உத்திரம் லாபகரமான நாள். அஸ்தம் ஆர்வம் அதிகரிக்கும். சித்திரை வெற்றி கிடைக்கும். துலாம், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். மாமன் வழி உறவு உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். அஞ்ஞான எண்ணங்களால் மனம் சஞ்சலத்துடன் காணப்படும். அலைச்சல்கள் சம்பந்தமான பணிகளால் சோர்வு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. சித்திரை பொறுப்புகள் அதிகரிக்கும். சுவாதி அனுசரித்து செல்லவும். விசாகம் சோர்வு ஏற்படும். விருச்சகம், போட்டிகளில் எதிர்பார்த்த சாதகமாக முடிவுகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவு மேம்படும். பிரபலமானவர்களின் உதவிகள் கிடைக்கும். மனையை விருத்தி செய்வதற்கான சாதகமான சூழல் அமையும். வியாபாரத்தில் தொழில் சம்பந்தமான சில நுட்பங்கள் கற்பீர்கள். விசாகம் உறவு மேம்படும். அனுஷம் உதவிகள் கிடைக்கும். கோட்டை நுட்பங்களை கற்பீர்கள். தனுசு, செய்தொழிலில் புதிய யுத்திகளை பயன்படுத்துவதால் தனி திறமை புலப்படும். கால்நடைகளால் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தர்க்க விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வழக்கு விவகாரங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மூலம் தனித்திறமை புலப்படும் என்று சொல்லலாம். பூராடம் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உத்திராடம் வெற்றிகரமான நாள்.
மகரம், கல்வி பயிலும் மாணவர்களின் நினைவாற்றல் மேலோங்கும். மனை சம்பந்தமான தொழில் முயற்சிகள் நல்ல பலன்களை தரும். வாகன பயணங்களால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மனதில் தோன்றும் புதுவிதமான எண்ணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். புதுமையான யுக்திகளை கையாள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்திராடம் நினைவாற்றல் மேலோங்கும் என்று சொல்லலாம். திருவோணம் எண்ணங்கள் ஈடேறும். அவிட்டம் மகிழ்ச்சி உண்டாகும். கும்பம், பணி தொடர்பான வெளியூர் பயணங்களால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேற வாய்ப்புகள் உள்ளன. சகோதரர்களால் அனுகூலமான சூழல் உண்டாகும். புதிய தொழில் செய்வதற்கான சிந்தனைகள் தோன்றும். கல்வி சம்பந்தமான பணியில் ஈடுபடுபவர்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும். அரசாங்க பணியில் இருந்து வந்த இடர்பாடுகள் நீங்கும். அவிட்டம் அனுகூலமான நாள். சதயம் சிந்தனைகள் தோன்றும். பூரட்டாதி இடர்பாடுகள் நீங்கும். மீனம், பணிபுரியும் இடங்களில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் நட்பு வட்டம் விரிவடையும். விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வாக்கு வன்மையால் லாபம் கிடைக்கும். புதியவற்றை கண்டறிந்து புகழ்படு புகழப்படுவீர்கள். பூரட்டாதி பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி சாதகமான நாள். ரேவதி லாபம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.